சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நாங்கள் சில்வர்லைன் உரக்கம்பெனிலேருந்து வர்றோம். உங்கள் பேர் ஊரை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கங்க சார்.
என்னுடைய பேர் வந்து சங்கர நாராயணன். நான் நங்கவரம்ங்கிற கிராமத்தில் இருக்கேன். ஒரு இருபத்தஞ்சி ஏக்கர் பக்கம் விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன். இந்த சில்வர் பாஸ் இந்த இந்த உரத்தை வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு வருஷமாக நம்ம உபயோகப்படுத்தி வரோம். இது ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு ரெண்டு மூட்டை அளவுக்கு நாங்கள் வந்து இதை மற்ற உரங்களோட கலந்து போடுவோம். இது அடி உரத்திலே போடலாங்கிறாங்க. ஆனால் நாங்கள் முதல் மேலுரத்தில் தான் பயன்படுத்த ஆரம்பித்தோம். இந்த முதல் மேலுரத்தில் பயன்படுத்தும் போது இந்த தண்டு நெல்லில் பயன்படுத்தும் போது தண்டு உரப்பாக இருக்கிறதுனால பூச்சி தாக்குதல் என்பது குறைவாக இருக்குது. அதே மாதிரி கடைசி வரைக்கும் அறுப்பு வரைக்குமே பார்த்தீங்கன்னாக்கா அந்த க்ரீனிஷாக இருக்கக்கூடிய இந்த பச்சையம் நல்லா இருக்குது. அதனால் மகசூலும் நல்லா இருக்குது இந்த சில்வர் பாஸ்பேட்டில்.
இப்போ சார் இந்த சில்வர் பாஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து வெளிநாட்டில் இறக்குமதி பண்ணுற உரம் தான் இது. சில்வர் பாஸ் அப்படிங்கிற ராக் பாஸ்பேட் உரம் தான் இது. வந்து நீங்கள் ஏக்கருக்கு மூணு மூட்டை இப்போ தாராளம் போடலாம். நெல்லுக்குன்னு ஏக்கருக்கு மூணு மூட்டை அடியில் போட்டு நீங்கள் உழுத்துட்டு போட்டுடலாம். போட்டுட்டீங்கன்னாக்கா நீங்கள் இந்த மேல் உரம் இது வேறு எந்த காம்ப்ளெக்ஸ் உரம் எதுவுமே போட வேண்டியதில்லை.
அடி உரம் போட தேவையில்லை.
ஆமாம், அடி உரம் போட தேவையில்லை. ஆமாம். இப்போ சார் இது நீங்கள் போட்டதுக்கு பிறகு இதோட நெல் சைஸ் எல்லாம் பார்த்தீங்களா? அது எப்படி வெயிட் நல்லா இருக்குங்களா? கலர் நல்லா இருக்குங்களா?
இப்போ நான் வந்து முன்னாடி இந்த கோ ஐம்பத்தி ஏழுங்கிற ஒரு வெரைட்டிக்கும் போட்டிருக்கேன். அதே மாதிரி வந்து ஆந்திரா பொன்னிக்கும் போட்டிருக்கேன்.
ம்
போட்டுறாங்கனாக்கா உங்களுக்கு வந்து அவுட்டர்ன் நல்லாயிருக்கும். இந்த நெல்லுடைய வெயிட் கூடுதலாக கிடைக்கும்.
ம்
அப்படிங்கும்போது அவுட்டர்ன் வந்து கூட கிடைக்கும்.
ம் சரி.
அரிசியுடைய அவுட்டர்ன் வந்து கூட கிடைச்சிருக்கு.
ம் ஏன்னா இப்போ மற்ற விவசாயிங்க என்ன சொன்னாங்க அப்படின்னாக்கா, நாங்கள் இந்த உரம் போட்டதுனால நெல் நல்லா பாலிஷாகவும் இருக்குது, அதே மாதிரி நல்லா வெயிட்டும் நல்லா இருக்குது அப்படின்னு. அதுக்காக தான் உங்கள்கிட்ட கேட்டேன். சரி, அந்த மாதிரி ஆ அவுட்டும் நல்லா இருக்குது.
இல்லை, அவுட்டர்ன் நல்லா இருக்குது இதில். அதனால் இது வந்து நாங்கள் இப்போ கிடைக்காட்டா கூட இதை கொஞ்சம் முன்னாடியே எடுத்து வச்சுருவோம்.
ம்
இந்த உரம் வந்து ஆரம்பத்தில் சாகுபடிக்கு தொடங்கும் போதே இதை வந்து நாங்கள் வந்து ஏன்னா சமயத்தில் தட்டுப்பாடு ஆயிருங்கிறதுனால நாங்கள் ஒரு இப்போ இருபது ஏக்கர் பண்ணுறோம்னா ஒரு முப்பது மூட்டை பக்கம் நாங்கள் ஈஸியாக முதல்ல எடுத்து வச்சுருவோம்.
ம் ம் ம்
அப்புறம் பாக்கி வந்து தொ தொடக்க வீட்டு வேளாண்மை கடன் சங்கத்துலேயும் வாங்குவோம்.
ம் ம் இப்போ வந்து நீங்கள் வந்து நம்மளுக்கு இந்த ஏரியாவில் நெல் மட்டும்தான் இருக்கீங்க, நெல்லுக்கு மட்டும்தான் போட்டிருக்கிறீங்க.
ப்ரைவேட்லேயும் இதை வாங்கிடுவோம் நாங்கள். ம் நெல் மட்டும்தான்.
இப்போ நெல்லில் என்ன ரகத்துக்கு நீங்கள் போட்டிருக்கீங்க இந்த சில்வர் பாஸ் உரத்தை?
நாங்கள் இந்த இது வந்து இயற்கையான உரங்கிறதுனால நான் வந்து கருப்பு கவுனிக்கு போட்டிருக்கேன்.
ம்
அது மாதிரி காட்டு யானை வெரைட்டிக்கு போட்டிருக்கேன்.
ம்
அது மாதிரி வந்து குதிரைவால் சம்பாக்கு போட்டிருக்கேன்.
ம் பொன்னி ஆந்திரா பொன்னிக்கெல்லாம் போட்டிங்களா?
அது மாதிரி வந்து ஆந்திரா பொன்னிக்கு போட்டிருக்கேன்.
ம்
வந்து அதனால் இது வந்து எல்லா வெரைட்டிக்குமே நான் போட்டிருக்கேன். வெரைட்டி வந்து போடாதுக்கு ஏன்னா இது வந்து யூரியா போடுறதுனால தான் ப பயமாக இருக்கும்.
ம்
யூரியா போட்டால் தான் பூச்சி தாக்குதல். இது பூச்சி தாக்குதல் இல்லாதனால மேலும் ஒரு இயற்கையான உரங்கிறதுனால இதை வந்து இதை நம்ம அதே மாதிரி பொட்டாஷும் இதுவும் வந்து இயற்கையாக மண்ணிலேருந்து வெட்டி எடுக்கிறதுனால நம்ம த துணிவாக போடலாம்.
ஆ கரெக்டு. ம் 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 இப்போ இன்னொன்று பார்த்தீங்கன்னா சார், இப்போ இந்த உரத்தை போட்டுக்கிங்க, இந்த சில்வர் பாசுங்கிற உரம் போடுறதுனால வேரும் பார்த்தீங்கன்னா நல்லா வேர் நல்லா ஓடும், நல்லா கிளை அடித்து நல்லா வேர் வரும். அதையும் நீங்கள் பார்க்கலாம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு வந்து இந்த பாசி பிடிக்காது. வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ டிஏபிலாம் போடுறப்ப பாசி பிடிக்கும். இது போட்டிங்கன்னா பாசி பிடிக்காது. பாசி பிடிக்காமல் இருக்கிறதுனால நல்லா தண்டு வரைக்கும் ஒளிச்சேர்க்கை நடந்து அதுக்கு எல்லா சத்துக்களும் நமக்கு கிடைக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா சில்வர் பாசரோட இன்னொரு பலன் என்ன பார்த்தீங்கன்னா மண்ணில் உள்ள சத்துக்களும் எடுத்து பயிருக்கு கொடுக்கும் எப்போதுமே. இப்போ ரசாயன உரம்லாம் போட்டிங்கனாக்கா அப்போ இருக்கிற ரசாயன உரத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இதை பொறுத்த மட்டும் மண்ணில் உள்ள எல்லா சத்துக்களையும் எடுத்து எப்போதும் பயிருக்கு தேவையானப்போ கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
நல்லது.
ரொம்ப நன்றி சார். நம்ம வருங்காலத்தில் நீங்கள் சில்வர் பாஸ் உரத்தை வாங்கி போடுங்க சார்.
ஓகே.